Hi, welcome to RETHY CHANNEL. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோதுமை அடை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து கோதுமை மாவை எடுத்துக்குங்க. அதில் வந்து சால்ட்டு போட்டுங்க. வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டுங்க. பச்சை மிளகாய் நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டுங்க, தேவையான அளவு. அப்புறம் கொத்தமல்லி தழை போட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜீரகம், மெயினாக ஜீரகம் போட்டு நல்லா வந்துட்டு இந்த பதத்துக்கு, நான் காட்டுற பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுங்க. அதுக்கப்புறம் தோசைக்கல்லை வைங்க. தோசைக்கல் காஞ்சதுக்கப்புறம் நல்லா தோசைக்கல்லாம் இதை எண்ணெயை தடவி இதை வைங்க. இதை வந்து கையாலேயே நீங்கள் வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணியை தொட்டு தொட்டு அதை வந்து பரப்பி விடலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் ஒன் சைடு எண்ணெயை வந்து ஊற்றி எண்ணெயை கொஞ்சம் லைட்டாக வந்து அதில் அப்ளை பண்ணி வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடுங்க. திருப்பி போட்டோன்னே நல்லா வந்து ரெண்டு சைடுமே நல்லா முருகலாக வேக வைக்கணும். அதுதான் திருப்பி போட்டு மறுபடியும் ஒரு முறை கூட நீங்கள் திருப்பி போடலாம். ரெண்டு முறை வந்து திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுருங்க. பார்த்தீங்கன்னா கிரிப்ஸியாக இருக்கும். அந்தளவுக்கு வேக வைங்க. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வேக வைக்கணும். இன்றைக்கி நான் செஞ்சேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு இது வந்து செம்ம சுவையாக இருக்கும். ரெண்டு ஒருத்தர் சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டு. நம்ம தேவையானவங்க அதிகம் கூட சாப்பிட்லாம். அவ்வளோ வந்து மன நிறைவாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.